ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம நாலு வருஷமா வீடியோ போடாம இருந்தோம். உங்க கோவம்லாம் புரியுது. நிறைய பேரு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா என்னன்னா வீடியோ போட்டீங்களே, என்ன ஆச்சு? ஏன் இப்ப போடுறதில்ல? என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. நம்ம நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்க்கு இன்னமும் ரெஸ்பான்ஸ் வருது. கால் பண்றீங்க, பேசுறீங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே rabbit ஃபார்ம் வச்சிருந்தோம் இல்லையா? அது வந்து ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஃபெயிலியர்ல தான் முடிஞ்சுச்சு. அது ஏன் அப்படின்னா, என்-, எனக்கு வந்து குட்டி இழப்பு அதிகமா இருந்தது. அ தலை சுத்தி நோயின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதிகமா இருந்தது. ஸோ அதுக்கு ரீசன் வந்து கொஞ்சம் என் மேலேயும் ப்ராப்ளம் இருக்கு. அ ஃபார்மை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கல. யூரின்லாம் மண்ணிலே போகுது அப்படின்னு சொன்னாலுமே கூட அந்த யூரின்லாம் காஞ்சி, அ எவாபரேட் ஆகுறதுக்கு வெயில் இல்லை, நிழல்லே இருந்ததுனால. ஸோ அது வந்து எவாபரேட் ஆகாமல் உள்ளே அந்த ஸ்மெல் இருந்து அதுலேயும் வந்திருக்கலாம். அப்புறம் சுத்தப்பத்து அதிகமாக இல்லை, ஃபுட்டு ஒழுங்காக போடல. அப்புறம் நான் இந்த வேலையும் பார்த்துட்டு வேற ஒரு வேலையும் பார்த்துட்டு இருக்கப்ப எனக்கு வந்து அதை ப்ராப்பராக பார்த்துக்க முடியல. ஸோ இந்த பிரச்சனைலாம் இருக்கிறப்ப ராபிட்டுமே நான் வந்து ஒரு நல்ல ராபிட்டாக தேர்ந்தெடுக்காம இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பிரச்சனை இருந்தது. ஸோ இதெல்லாம் இருந்து அந்த பண்ணை வந்து ரொம்ப ஃபெயிலியரில் போயிடுச்சு. அதுக்கப்புறம் விட்டாச்சு. அப்புறம் பர்சனல் ஒர்க் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம சொந்தமாக வீடு கட்டியாச்சு. இப்போ வீட்டுக்கு மேலே, அ, மொட்டை மாடி வந்து கொஞ்சம் சும்மா தான் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப நம்ம ஏன் அதையே எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு மறுபடியும் தோணுச்சு. என்ன அப்படின்னா, அது மேலே வந்து ரொம்ப பற்று வெறியா இருந்தா மட்டும்தான் மறுபடியும் இந்த மாதிரி ஆரம்பிக்க முடியும். ஏற்கனவே ஒரு ஃபார்ம் ஆரம்பிச்சு அதை ந-, ரன்னிங்காக போய் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இப்போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நமக்கு மனநிலைமை நல்லா இருக்கும். பட் ஆனா எனக்கு ஏற்கனவே வந்து பண்ண வந்து தோல்வியில தான் முடிஞ்சு, ஃபெயிலியர்ல தான் முடிஞ்சு. பட் நான் மறுபடியும் எகைன் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அப்போ பார்த்துக்குங்க நான் எந்த அளவுக்கு வந்து ஒரு, அ, ம-, மன வலிமையோட ஆரம்பிச்சிருப்பேன்ட்டு. போன திருப்பு பண்ண தப்பெல்லாம் இந்த திருப்பு பண்ணக்கூடாது அப்படின்ற ஐடியாவில் நான் ரொம்ப பக்காவா இருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போ மொட்டை மாடியில் வச்சிருக்கோம், யூரின்லாம் மொட்டை மாடியில் போட்டு, அ, வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி, தட தர வீணாயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி, அ, ஒரு கூண்டுக்கு இடையில இன்னொரு கூண்டில் அந்த ஒயிட் ஷீட் வச்சு போட்டிருக்கேன். ஸோ அந்த ஷீட்லாம் வந்து நான் வந்து சேலத்தில் பர்ச்சேஸ் பண்ணேன். நல்லாயிருக்கும். அந்த, ஏன்னா யூரி, அ, முயலோட யூரின் வந்து, அ, அம்மோனியா கேஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து ஷீட் எதுவும் ஆயிடக்கூடாது, அ, ஓட்டை போட்டுறக்கூடாதுன்றனால நல்லா பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சாப்பாடுலாம் வந்து நம்ம பழைய rabbit ஃபார்ம்லாம் போயிட்டீங்க அப்படின்னா சாப்பாடில் ஒரு, ஒரு புண்ணாக்கெல்லாம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி உருட்டி வைப்பேன். அதில் சாப்பிட்டு அதில் யூரின் போகும், நிறைய பிரச்சனை வந்தது. அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. இப்போ இதெல்லாம் வந்து ட்ரையாக இந்த தீனி பாக்ஸ் செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஃபீடிங் பாக்ஸ். அதில் போட்டேன் அப்படின்னா அதுவாக எல்லாம் சாப்பிட்டுக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் வந்து நம்ம தனித்தனியாக கப்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை. வாட்டர் நிப்புள் ஆட்டோமேட்டிக்காக தனியாக செட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி செட்டப் எல்லாமே பக்காவாக பண்ணி, அப்புறம் வந்து, ஆ, முயலோட அந்த யூரின் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம மொட்டை மாடியில் போடாமல் ட்ரைனேஜ் செட் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து ஒரு இடத்துல கலெக்ட் ஆகி நம்ம அது ஊத்துற மாதிரி கூட இருக்காது, எல்லாம் கலெக்ட் ஆகி அது டைரெக்டாக வந்து பாதாள சாக்கடைக்கு போகிற மாதிரி எல்லாமே பிளான் பண்ணிட்டேன். அ அப்புறம் வந்து வலை வந்து இத்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி எல்லாத்துக்கும் பெயிண்ட் பண்ணி, ஸோ ரெண்டுக்கு ரெண்டு சை ஸ்பேஸ் வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஷெட்டு போட்டுட்டு ஷெட்டுக்குள்ளார ஹீட்டே இருக்கக்கூடாது நமக்கு. ஸோ ராபிட்டுக்கு வந்து மெயின் வந்து ஹீட் இருக்கக்கூடாது. அதனால ஃபுல்லாக உள்ளே வந்து கீத்து இருக்கு இல்லையா, அந்த கூரை வந்து மேய்ஞ்சிட்டேன் ஃபுல்லா. மேலே சைடில் எல்லாத்துலேயும் மேய்ஞ்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஹீட்டை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி இது எல்லாமே நானே தான் பண்ணேன். கூண்டு அடிச்சதுலேருந்து மேலே வந்து அந்த கூரை மேய்ஞ்சதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணேன். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன். இது ஏன் அப்படின்னா ஏற்கனவே நடந்த தப்பு வந்து இனிமே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான். இந்த திருப்பு வந்து குட்டி பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு ரொம்ப நம்பி நானும் சுத்தமாக இது பண்ணணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற மாதிரி எல்லாமே கரெக்ட் பண்ணி போன திருப்பு நான் என்னென்ன அடி வாங்கினோ அது எல்லாமே திருத்திக்கிட்டு இந்த திருப்பு பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நம்ம rabbits எல்லாமே வந்து இனி வளர்த்தா வளர்க்குறப்ப நம்ம பியூர் rabbit தான் வளர்க்கணும், ஒரிஜினல் ப்ரீட் தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னனூரில் தான் கேட்டிருக்கேன். rabbit தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நம்ம வர தர வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது வரைக்கும் கொஞ்சம் கிராஸ் ப்ரீட்லாம் வாங்கி வச்சு இப்போதைக்கு பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கொஞ்சம் rabbit வாங்கி அப்புறம் அதுலேயும் ஒன்று ரெண்டு ஹை ஹைப்ரிட் இருக்குது, அதையும் வாங்கி அப்படியே வச்சிருக்கேன். சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு யூனிட் வர மாதிரி நான் கூண்டெலாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்க, இனிமே வந்து உங்களுக்கு வீடியோ அடிக்கடி வந்துட்டு இருக்கும், பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக rabbits உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்.